ஹாய் ஃப்ரெண்ட், கவலை மீன் குழம்பு தேவையான பொருள்: பெரிய வெங்காயம் 2 வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சோன்னு, பச்சை மிளகா 5 பச்சை மிளகா. மீன் பாருங்கள், கவலைப்பொடி நல்லா அலசி வச்சுருக்கேன். உடம்புக்கு அவ்வளோ நல்லது, கண்ணுக்கும் நல்லது. 5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், புளி வந்து இவ்வளோ புளி எடுத்துருக்கிறேன். ஒரு 50 கிராம் கம்மியாக எடுத்துருக்கேன். ஏன்னா அது புளிப்பு கொஞ்சம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. குழம்பு வச்சுட்டு உடனே ஊற்றி சாப்பிடக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் சென்று சாப்பிட்டா அந்த மீனில் ஊறி இருக்கும் குழம்பு. நான் ஊறி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு கடாய் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயும் செய்யலாம், கடலெண்ணெயிலையும் செய்யலாம், 3 எண்ணெய் சேர்த்து செய்யலாம், இலுப்ப எண்ணெயிலையும் செய்யலாம். அவ்வளோ நல்லது. இலுப்ப எண்ணெயில் செஞ்சால் அவ்வளோ நல்லது, உடம்புக்கு நல்லது. அதேமாரி வாரத்தில் 2 தடவைனாலும் கவலைப்பொடி மீன் வாங்கி சாப்பிடுங்க. கண்ணுக்கு நல்லது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். இப்போ தேவையான எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் 2 எண்ணெய் ஊற்றுறேன் ஃப்ரெண்ட். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ரெண்டும் கலந்து ஊற்றுறோம். இப்போ வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வரணும். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். நான் 3 தக்காளி சேர்த்துருக்கேன். புளி வந்து அவ்வளோ 50 புளி எடுத்துருக்கேன். ஆனால் தேவையான புளி தான் ஊற்றணும், அதிகமாக ஊற்றக்கூடாது. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா இதுவாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் 5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இந்த மீனுக்கு வந்து புளிப்பும் காரமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். வந்து இது பச்சை வாசனை போகணும், அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிண்டுறேன்.
இந்த ஸ்டேஜில் வந்து புளி ஊற்றிக்கணும். தேவையான புளி, அவங்கவுங்களுக்கு காரம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் புளி பழைய புளி கருத்த புளி எடுத்துருக்கேன். அது மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். அவங்கவுங்ககிட்ட என்ன புளி இருக்கோ அது போடலாம். கொத்தமல்லி இருந்தால் போடலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இன்றைக்கி என்கிட்ட கொத்தமல்லி இருக்குது, அதனால் நான் குழம்பு இறக்க போயில நான் போடுறேன். தண்ணி வேணுன்றவங்க நல்லா விட்டுக்கோங்க. தேவையான தண்ணி வச்சுக்கோங்க. தேவையான உப்பு போட்டுக்கோங்க. தேவையான காரம் போட்டுக்கோங்க. இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். இந்த புளிப்பு இந்த காரம் போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த மீன் குழம்புக்கு. ஆனால் காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. தேங்காய் ஊற்றுனா லாஸ்ட்டில் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி நைஸாக கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் ஊற்றலை. மத்தி மீனுக்கு தேங்காய் ஊற்றி செஞ்சால் அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் நான் தேங்காய் ஊற்றலை. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மீனை போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மீனை போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு அப்படியே லோ ஃப்ளேமில் இது பண்ணி அப்படியே கொத்தமல்லி போட்டு இறக்கி ஒரு அரை மணி நேரம் சென்று பரிமாறி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இந்த சைஸில் கொத்தமல்லி. ஒரு கொதி கொதிக்க விட்டால் போதும். ஏன்னா இது ரொம்ப நேரம் கொதிச்சிச்சுன்னா மீன் உடஞ்சிரும். ஒரு கொதி கொதிக்க விட்டு அப்படியே தட்டை போட்டு மூடி வச்சிடணும். இப்போ நல்லா மல மல மலன்னு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், நான் சொல்கிற அளவு காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க, புளிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு நான் சொல்கிற அளவு போதும். காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு அதோட கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் இந்த மத்தி மீன் குழம்பு வாங்கி வச்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். மசாலா போட்டு வறுத்தாலும் நல்லாயிருக்கும். ஒரு தடவை இந்த என்னுடைய இதை சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.